திருப்பரங்குன்றம் இன்று தமிழக அரசு அவர்களுடைய ஓட்டு வங்கி அரசியலுக்காக திட்டமிட்ட ரீதியில் ஒரு பதட்டத்தை உருவாக்குகின்ற செயலாக பார்க்கிறோம். அங்க மதுரையில மாநிலத்தினுடைய அமைச்சர் ஊர்வலம் நடத்துகிறார், நூத்தி நாற்பத்தி நாலு போட்டிருக்காங்க. ஆனா திருப்பரங்குன்றம் தொடர்பாக, கோயில் தொடர்பாக ஹிந்து முன்னணி அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் அனுமதி மறுக்கப்படுகிறது. முற்றிலும் ஜனநாயகத்திற்கு விரோதமாக தமிழக அரசு ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை திருப்திப்படுத்துவதற்காக இந்துக்களுடைய உணர்வை புண்படுத்துகின்ற செயலாக பார்க்கிறோம். திருப்பரங்குன்றம் மலை என்பது அத்தனை பேருக்கும் தெரியும், அது முருகருடைய வழிபாட்டு தலம் என்று. ஆனால் அங்கு சென்று அசைவ உணவு சாப்பிடுவது, அங்கு பச்சை நிற பெயிண்ட் அடிப்பது என்று ஒரு சில சிறுபான்மை அமைப்புகள் அங்கு திட்டமிட்ட ரீதியில் திருப்பரங்குன்ற மலையை அதனுடைய தன்மையை மாற்றுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். திருப்பரங்குன்ற மலை அப்படிங்கிறது முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த மலை, லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லக்கூடிய ஒரு இடத்தை அதனுடைய புனிதத்தன்மை மா